அன்பர்களே, இந்த தொகுப்பானது ARISI VADAGAM தயாரித்தல் எப்படி செய்வது என்பதை பற்றி விளக்கம் கூறியிருக்கிறோம். விளக்கம் டிஸ்கிரிப்ஷன் செக்ஷனில் நீங்கள் பார்க்கவும், மறக்க வேண்டாம். நன்றி, வணக்கம். தயவு செய்து டிஸ்கிரிப்ஷன் காலத்தை பார்க்கவும் மறக்காமல். இந்த ARISI VADAGAM தயாரிப்பதை பற்றி நாங்கள் விவரமாக சொல்லியிருக்கிறோம். இந்த தொகுப்பை உங்களுக்கு அளித்தவர்கள் Hill Star YouTube channel video content publishers. இவர் ஒரு தரமான யூடியூப் வீடியோ கண்டென்ட் தயாரித்து அளிப்பவர்கள். விவரங்களை கண்டென்ட் தயாரித்து சாப்பிட்டு மகிழுங்கள் அன்பர்களே. வணக்கம்.